இந்த படத்தினுடைய ஒன் ஆஃப் த லீடர் நடிச்சிருக்கக்கூடிய அவர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்புறமா ஸ்டாண்ட் அப் காமெடியனா அப்படி ஆரம்பிச்சு அண்ட் அவருக்குன்னு ஒரு தனி இடத்தை படிச்சு இப்ப பல படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு அண்ட் இந்த வெப் சீரிஸ்ல ஒன் ஆஃப் த லீடர் நடிச்சிருக்கக்கூடிய திரு கே பி கிட்ட இருந்து ஒரு சில வார்த்தைகள் வணக்கம் அண்ட் வந்தவர்களை பத்தி என்னுடைய அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் சொல்லுங்க எனக்கு இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு முதல் மேடை நம்மளுடைய முதல் அனுபவம்னு சொல்லலாம் ஏன்னா இன்னைக்கு நம்ம டெலிவிஷன்லயே வந்து ஒரு எட்டு வருஷங்கள் நிறைய பண்ணியிருக்கோம் பட் எல்லாருக்குமே மீடியாவில் வந்துட்டாலே அல்டிமேட் டைம் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா சினிமாவாக தான் இருக்கும் ஸோ அந்த சினிமா நோக்கி அந்த பயணம் வந்து எப்படி வந்து நம்ம அச்சீவ் பண்ண போறோம் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க் சொல்ல போனா ஸோ அந்த ஒரு ஒரு நானும் ஆரம்பிச்ச அந்த ஒரு பயணம் வந்து இப்போ இந்த இடத்துல இப்போ ஒரு மேடையில வந்து இருக்கின்றது ரொம்ப ரொம்ப ப்ரௌடா இருக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு இத்தனை லெஜன்ஸ்க்கு முன்னாடி நானும் நீங்க உட்காந்துருக்கேன் அவங்க அப்படி நினைக்கும் போது சொல்ல போனா இந்த ஒரு ப்ராஜெக்ட் வெப்சீரிஸ் டார்க் ஃபேஸ் வந்து அதுக்கு முன்னாடி அவர் இப்படி ஆரம்பிச்சிருக்கேன் இந்த ஒரு ப்ராஜெக்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ரீசன் ப்ரொடியூசர் அபுல் கரீம் சார் ஸோ இவரு எனக்கு இன்று எனக்கு கிடைச்சது ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி தான் சின்ன ஸ்டோரி இல்லை லைக் எப்படின்னா நாங்க வந்து சிக்கண்டூர்ல இருந்து ப்ரோக்ராம்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குரோஷி வந்து கூப்பிடுந்தாங்க அவரை வந்து அந்த டைம்ல டேட் அவைலபிள் இல்ல அப்படின்னதுக்கப்புறம் அது குரோஷி சொல்லியிருக்காரு நீங்க சதீஷ் வேணா ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே சொல்லி அவர் கலந்து போகலேருந்து சதீஷ் அவரை வந்து கேட்டிருக்காரு சதீஷ் எனக்கு டேட் அவைலபிளான் இருக்காரு அப்புறம் அதுக்கு வந்து சொல்லிருக்காரு ஓகே சதீஷ் உங்க கூட யார் கம்ஃபர்டபுளா இருப்பா நீங்க சொல்லுங்க அவங்கள வேணா சொல்லுங்க நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு அப்புறம் சதீஷ் வந்து எனக்கு ராஜாவல் கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொன்னார் அப்புறம் தான் வந்து எல்லாமே ஓகே ஆகி சோ பஸ்ட் டைம் எல்லாம் சிகிச்சை தான் இந்த மாதிரி ஒரு மேஜிக் வந்து நடந்துச்சு ரொம்ப நன்றி சார் அப்துக்கலாம் சார் வந்து மீட் பண்ணப்பாரு அவருடைய கேரக்டர் பத்தி அவரே செல்ஃப் இன்ட்ரோவா சொல்லும்போது ஒரு சின்ன லைன்லயே சொல்றாரு ரெண்டு விருசாலும் சொல்ல என்ன நம்பி யாரோ வந்தாலும் சரி என்னையும் நான் வந்து பரப்பிட்டாலும் சரி அவங்களே நான் வந்து சேவ் பண்ணுதான் நினைக்கிறேன் அதான் என் கேரக்டர் அப்படின்னு ஒரு வார்த்தையில சொன்னாரு சோ அது பாரதியா மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அப்புறமே தெரிஞ்சது சூசன்ஷன் சொல்லிட்டு வந்து வச்சிருக்காரு அப்புறமா அந்த பயணம் ஒரு ஆல்பம் சாங் போட ஆரம்பிச்சது இதே சேம் சரண் பிரகாஷ் அவருடைய சேர்ந்து தான் அந்த ஆல்பம் சாங் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும் எங்க மேல நம்பிக்கை வச்சு அந்த ஆல்போன் சாங் ப்ரொடியூஸ் பண்ணாரு சொன்ன மாதிரி என்ன ப்ராமியூஸ் பண்ணணும் அதே மாதிரி நாங்க எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கை கூட முடியுமா கொடுத்தோம் அந்த நம்பிக்கையோட அடுத்த ஒரு ஸ்டெப் தான் இப்படி ஒரு வெப் சீரீஸ் கிடைச்சிருக்கு

அந்த இடத்துல ஒரு டைம் வந்து சிவன் அப்புறம் மீட் பண்ணுவோம் அந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவர் இமீடியட்டா இது போதும் நான் வரங்கி வேலை செய்யறேன் அப்படின்னு வரங்கி அவரு ஸ்கிரிப்ட் சொன்னாரு இந்த லைன் சொன்னாரு அந்த டார்க் பேஸ் லைன் தான் அது அப்போ அது போக ஆச்சு அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியா என்னென்ன பிளான் பண்ணி நடந்து கடைசியில இவரோட ஒடிசா தான் வந்துட்டு அப்ரோச் பண்ணி அவரு அவருடைய இதுக்கு அவர் அந்த கதை பிடிச்சது அப்படின்றதால எங்கிட்ட வரங்கி பண்ணாரு பெரிய தேங்க்ஸ் சொல்லி ஆகணும் இந்த சிச்சுவேஷன்ல கண்டிப்பா ஏன்னா அவருதான் அவரோட சேர்ந்தது அவரோட சேர்ந்து இந்த அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம வந்து பார்த்துருக்கோம் கூட ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல நானும் அவர் கூட வந்து அவர் வர காம்பினேஷன்ஸ் நானும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை அதுவும் சீன் நடிக்கும் போது நான் கன்சரேஷன்ல இருப்பேன் இந்த மாதிரி இந்த வேலைக்கு இந்த டெலிவரி நம்ம கொடுத்துருவோம் நான் இருப்பேன் பட் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லி வரல அப்படி இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணிப்பா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பரபரப்பா பண்ணும் இது வந்து இந்த மீட்டர்ல பண்ணும் அப்படின்னு அப்பவே அவர் கைட் பண்ணாரு கைடன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாச்சு

இதில் ஒரு நான் ஒரு நெகட்டிவ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வாய்ப்பு கொடுத்தா சரண் சார் Billboard சішமிlevant PAULize்ச் வா perilக்Fun하다 ஐல்ல 이� royalty இதல் இல்லை கணவுதில்öm Hamimas Hyung libr grassroots Frankfangs internet முடத் த courtroom

நன்றி நான் சின்ன சார்ல நான் சின்ன பிள்ளையா இருக்கும் இப்ப லாஸ்ட் மாணவ படத்துல பண்ண ஒரு கேரக்டர் மிகப்பெரிய ஒரு இது வரைக்கும் இன்னைக்கு வந்து அது வேறு லைன்ல பேசக்கூடியது அதே மாதிரி நான் குடும்பத்துல இருக்கும்போது நம்ம சாரோட விஷயத்தான் போயிருக்கேன் ஆனப்படுற மாதிரி சார்ல திருப்பி இன்னொரு அடுத்தது கொடுக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ரொம்ப அந்த படம் எல்லாரும் பாக்குற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு இதா இருக்கும் அதே மாதிரி இந்த படத்துல வந்து ராஜேந்திர சார் வந்து நான் வந்து ஒரு ஒரு ஐந்து எழுதுக்கு முன்னாடி எனக்கு சரண் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்தாரு அப்படி இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் நல்ல கேரக்டர் நல்ல பணிகள் இந்த படத்துல எனக்கு இந்த வெப் சீரீஸ்ல நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்த சரணுக்கு ரொம்ப நன்றி இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன என்னங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும் அதே மாதிரி கேதராமன் சார் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமா பண்ணிருப்பாரு ஒரு பிடிக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பார்த்து பார்த்து சரியில்லை அப்படிங்கிறது ரொம்ப ஏசி யேசி

எவ்வளவு பெரிய டிரஸ்ட் என்னால வச்சிருக்கீங்க வச்சீங்கன்னா என்னால நம்ப முடியல ஏன்னா சூட்டுக்கு மேனால வரைக்குமே எனக்கு இந்த இது சொல்லலை யாரும் நீங்கதான் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லல சார் அது மட்டும் இல்லாம தியேட்டர்ல அவருடைய பிளேஸ பார்த்து பார்த்து ரசிச்சவங்க எத்தனையோ பேர் அதுக்கப்புறம் பிற்காலத்துல டேரக்டர்ஸ் ஆகிருக்காங்க அவருடைய பிளேல நடிச்சு நடிகர்களா ஆகியிருக்கிறாங்க நடிகைகளா ஆகியிருக்கிறாங்க இந்த காலகட்டத்துல அவர் என்னதான் கேரக்டர் பண்ண போறான்னு பார்த்தா மாநாடுல வந்து அப்படி எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சாரு அப்புறமா மா காண்டில வந்து கௌரின்ற கேரக்டர்ல கலக்கினாரு சோ புதுசு புதுசான கேரக்டர் அவரே அவருக்கு உருவாக்கி அது மாதிரி செலக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு சோ எயிட்டிஸ் நைன்டீஸ் கிட்ஸ் மட்டும் இல்லங்க டூ கே ஜென்சி எல்லாரையும் வந்து என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமேசிங் ஆக்டர் அண்ட் ப்ரொடியூசர் இன்னும் நிறைய நிறைய எல்லாமே சொல்லணும் சோ மச் சார் இங்க வரைக்கும் பண்றதுக்கு உங்ககிட்ட இருந்து விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு எல்லாமசாமி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம் வந்திருக்கும் அத்தனை பத்திரிகையாளர்களும் ஊடக நண்பர்களுக்கும் நிறைய மூத்த பத்திரிகையாளர் ரொம்ப நாளா நான் பார்த்துட்டு இருக்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் இந்த வெப் சீரீஸ் காலத்துல எப்படின்னா அது வந்து ஐபிஎல் மேட்ச் மாதிரி ஆயிடுச்சு ஐபிஎல் மேட்ச் எதுக்காக ரொம்ப இம்பார்ட்டன்னா அவங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க எதுக்காவது இந்தியாவுக்கு ஆடுவோன்னு அந்த மாதிரி டேலண்ட்ஸ் எடுத்து கொடுத்தது ஐபிஎல் கிரிக்கெட் அந்த மாதிரி இந்த வெப் சீரீஸ் வந்து நிறைய டேலண்ட்ஸ் சினிமாவுக்கு வரும் மக்கள் மத்தியில் போய் பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு வெப் சீரிஸ் இப்ப வளர்ந்துட்டு வருது அதனால திரு சரண் பிரகாஷ் அவர்கள் நான் ஒரு வெப் சீரிஸ் பண்ண போறேன் வந்து பார்க்க போறான் சொன்ன உடனே என்ன சார் அதுன்னு சூஷன் சொன்னார் தெரியும் என்ன சூஸ் பண்ணிருக்கீங்க தெரியும் இல்லை கம்பெனி பேரே சூஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் ப்ரொடியூசர் நீங்க அவர் அப்புறம் ஷார்ட்லயே மீட் பண்ணுவீங்க அப்படின்னாரு எல்லாரும் சொல்ற மாதிரி ஆரம்பத்துல அவரகிட்ட சொன்னதுன்னா சார் ரொம்ப சின்ன பட்ஜெட் அப்படின்னாரு சின்னதை இடத்த கண்ணுக்கே தெரியாது என்ன இல்ல சார் பட்ஜெட் தான் அவ்வளவு சின்னது சரி எவ்வளவு சொல்லுங்க நீங்க ஆசைப்பட்டு சொல்றீங்க எவ்வளவு சொல்லுங்கன்னா ஒரு ஃபிகர் சொன்னார் சார் இது நல்லா இருக்கேன் மொத்த பட்ஜெட்டே எவ்வளவு அப்படின்னாரு அப்புறம் யோசிச்சு பார்த்தேன் இவ்வளவு ஆர்வமா இருக்காரு இதுக்குள்ள எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு சரி நீங்க கதையை சொல்லுங்க பட்ஜெட் எவ்வளவு சின்னதா இருந்தாலும் அந்த கதை ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்குமே இந்த பிரம்மாண்டமான படம்னு சொன்னா நான் அதை நம்ப மாட்டேன் இரநூறு கோடி முன்னூறு கோடி எல்லாம் பிரம்மாண்டமான படம் கிடையாது சப்ஜெக்ட்டோட வேல்யூ இருக்கு பாருங்க மக்கள் மத்தியில போய் ரொம்ப நாள் நிக்க பாருங்க அதுதான் ரொம்ப அந்த விதத்துல இது வந்து ட்ரைட் அண்ட் டெஸ்டட் சப்ஜெக்டா இருந்தது நீதிமன்றத்தில் தவறு இழைக்கப்பட்ட ஒருவன் மரண தண்டனைக்கே போய் நிக்க வேண்டிய ஒருத்தன் ஆனா தப்பா அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க அவன் எப்படி காப்பாற்றப்படுறான் என்னைக்குமே இந்த ராங் பர்சனை போய் உள்ள தெளித்தாங்க அவனை காப்பாற்றப்படுற அந்த கதை காலங்காலமா அது ஜெயிக்கக்கூடிய ஒரு கதை அப்படி ஒரு அருமையான கதையை சொன்னால் அதுல எனக்கு கொடுத்த ரோல் ரொம்ப முக்கியமா பட்டது காரணம் அவனுக்கு அந்த தப்பான தண்டனையை வாங்கி கொடுத்த வக்கீலையும் நான் தான் ஸோ கடைசியில என்னுடைய மனசாட்சி உயர்த்தி அந்த பையனை போய் காப்பாற்றி விடுறது நான் தான் ஒரு போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது அந்த தான் அந்த பையன் வருஷம் பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்கா அந்த பையன் ஸோ அப்படி சொன்ன போது பண்ணலாம் சார் என்ன எத்தனை நாள்ல பண்ணுவீங்கன்னு சொன்னாரு நான் அவர் சொன்ன அந்த மொத்த பட்ஜெட் மொத்த நம்பர் ஆஃப் டேஸ் பார்த்தா இன்னைக்கு இருக்கிற புது படத்துல பூஜைக்கே அவ்வளவு நாள் பண்ணுவாங்க அதுக்குள்ள படத்தை பிடிக்க போறோம் அப்படின்னாரு நிஜமாவே ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த காலத்தில் அந்த எயிட்டிஸ்ல நைன்டீஸ்ல அந்த பண்ண ஃபீலிங் கிடைச்சது ஒர்க் பண்ண ஃபீலே கிடைக்கல இப்போ நான் சகல கலா வரல ஒன்றும் முரத்துக்காலதோ எல்லாம் பண்ணும்போது ஒன்றும் பெரிய படம் பண்ண மாதிரி அல்ல எஸ்பிஎம் சாரோட ஜாலியாக பேசிக்கிட்டே இருப்போம் அப்படியே போச்சு வரலோ படம் முடிஞ்சு போச்சு அப்படிங்க அது நம்ம பீரியட் அந்த காலத்தில் அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக கதையில் வந்து ஒரு இடம் கூட வெளியில் போகாம அனாவசியமாக இல்லாமல் ப்ரொடியூசர் கொடுத்த பட்ஜெட்டுக்கு

இது வந்து எப்படின்னா அவங்க எப்படி இன்ட்ரெஸ் பண்ணி நான் ஃபீல் பண்றேன்னா இதுல யாரு ஹீரோ ஹீரோயின் அவளை கிடையவே கிடையாது த ஸ்டோரி இஸ் த மெயின் எப்படி ஒருவன் தப்பான ஒரு ஜட்மெண்ட் கொடுக்கப்பட்ட ஒருவன் காப்பாற்றப்படுகிறான் இதெல்லாம் இந்த காலத்து அடிக்கடி நடக்கிற விஷயம் அது சோ சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் இந்த சட்டத்தை இந்த வாத பிரதிவாதத்தினாலும் தப்பா போய் மாட்டிக்கிற சில பேர் எப்படி காப்பாற்றப்படுவார்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு ஏழு எபிசோடு இல்லையா ஒரு செவன் எபிசோட்ஸ் பண்ணியிருக்காங்க இதுக்கு நீங்க கொடுக்குற வரவேற்பும் நீங்க கொடுக்கிற ஊக்கமும் கண்டிப்பா அதை ஒரு நல்ல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல கொண்டு போய் ரீச் ஆகி மக்களிடையே போய் ரீச் ஆகணும் இந்து சாமி அவரே மாதிரி ஒவ்வொருத்தரும் மீட் பண்ணிட்டு இருக்கோம் அது அவர் தப்பு இல்ல என்னை ஒரு தரத்துல ஒரு அருமையான ரோல் கொடுத்தாரு நான் அப்ப அமெரிக்கா போயிட்டேன் அப்ப மிஸ் ஆனது அதுக்கப்புறம் கூப்பிடவே மாட்டேங்கிறாரு நம்பிக்கா அமெரிக்கா கோர்மெண்ட் முடிப்பா ஸோ ஒரு அருமையான நண்பர் ஸோ ஸோ அவர் அவர் வந்து வந்து ரொம்ப ரொம்ப இருந்து ஹாப்பி இது சார் நீங்கள் ஃபினிஷ் ஃபினிஷ் ப்ராடக்ட் ப்ராடக்ட் ரெடி ஷோ இன்னொரு இருக்கும் பண்ணுதுன்னா கதை நன்றாக இருந்தால் அந்த அந்த கதை களம் பேஸ் நன்றாக இருந்தால் அருமையான சப்ஜெக்ட்ஸை கொடுக்கலாம் பட்ஜெட் இந்த இந்த மாதிரி மாதிரி படங்கள் வெப்சீரிஸ் வெற்றி அடைய அடையதான் சினிமா உலகம் வளரும் இது என்னுடைய தாழ்மையான வழியான ஒரு கருத்து இல்லைன்னா நம்ம வந்து எந்த படமே ஓடலை ஏதோ ஓடுறதுன்னு சொல்லிட்டு இதோட கதையில கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணா கண்டிப்பா படங்கள் ஓடும் எனக்கு இந்த ரோல் பிடிச்சது அதனால்தான் நான் அதை வந்து கண்டிப்பா செஞ்சேன் பிகாஸ் நான் நாடக நடிகன் பேசிக்கா அதனால நாடகக்காரங்களுக்கு முன்ன ரோல் ஒன்று கொடுத்துட்டா போதும் நான் அதை வந்து என்னுடைய தூரமா நான் நம்பிக்கிற சிவாதி கணேசன் சார் கிட்ட பாத்திருக்கேன் அவர்கிட்ட ரோல் பேசணும் ரோல் பிரமாதமா இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அப்படியே பார்த்துட்டு இருக்கு பன்னெண்டாடி பன்னெண்டு அடிந்து வரது அதுக்கப்புறம் தான் மத்ததில்லை நமக்கு நமக்கெல்லாம் அந்த நாடக வெரி அதனால ரோல் ஆஹா சாலிடா கிடைச்சிருக்கு ஒரு ரோல் இது பண்ணிடலான்றதுக்காக தான் அவங்க சொன்ன பட்ஜெட்ல பண்ணோம் இதுல இன்னொரு விஷயம் என் டாக்டருக்கு ஒரு அருமையான ரோல் கொடுத்துருக்காங்க ஒரு வந்து டோட்டலா நெகட்டிவ் ரோல் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ரோல் நான் அவங்கள பார்த்ததே கிடையாது அவங்களே பார்த்தது கிடையாது ஸோ டிஃபரன்சஸ் அந்த ஹீரோயின் நல்லா பண்ணிருக்காங்க

அதே மாதிரி நேர் ஆப்போசிட்டா ஹிந்தியில மாதவன் சார் கங்கனா ரமத்தோட ஒரு படம் நல்ல ரோல் பண்ணிட்டு இருக்கோம் விஜய் சார் டைரக்ஷன்ல அதான் திடீர்னு எழுபத்தி அஞ்சு வயசுல எனக்கு காட்டில் மழையடியது அதுதான் சொல்லுவாங்க அதுதான் சிவாஜி சார் சொன்னது மறுபடியும் சொல்றேன் நடிகனுக்கு மட்டும் வயசில்லே கிடையாது அவன் உடம்பு ஒத்துழைக்கிற வரைக்கும் மூளை ஒத்துழைக்கிற வரைக்கும் அந்த மன வலு அது ஒத்துழைக்கிற வரைக்கும் நீங்க நடிச்சுக்கிட்டே வரும்ல இன்னைக்கும் அது வந்து என்னால முடியாதுன்னு சொல்லவே சொல்லாதீங்க ஏன்னா அதை சொல்ல ஆரம்பிச்சுன்னா இன்னைக்கு முடியாம போயிடும் அப்படின்னு அவர் கொடுத்த அட்வைஸ்ல முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய ஆசை இந்த மாதிரி நண்பர்கள் உங்களை பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் சந்திச்சுட்டே இருக்கணும் நடிச்சுக்கிட்டே இருக்கணும் சரண் பிரகாஷ் மாதிரி எவ்வளவு பேர் இருந்தாலும் என்னுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பா உண்டு அண்ட் இந்த டார்க் பிளேஸுக்கு பிளீஸ் கிவ் தம் அ குட் என்கரேஜிங் பிகாஸ் நான் அஷ்யூர் பண்றேன் ஸ்டோரி வைஸ் அண்ட் கண்ட் வைஸ் இது ஒரு பிரமாதமான சப்ஜெக்ட் அண்ட் நோ ஐ ரிக்வஸ்ட் திரு லிங்குசாமி அவர்கள் நானே ரிக்வஸ்ட் பண்ணிடுறேன் இல்ல நீங்க சொல்ல மாதிரி வார்த்தை அவரை பத்தி ஓகே சாரி ஏன்னா ரொம்ப சென்சிபிள் சப்ஜெக்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர் சொல்றேன் நான் மிஸ் பண்ண முக்கியமான டைரக்டர்ஸ் ஒரு ஒருத்தர் மிஸ் ஆகாத கூடிய சீக்கிரம் சேர்ந்து பண்ணிடலாம் ஆனா இந்த சந்தர்ப்பத்துல நான் உங்களை சொல்லலாம் வித் இஸ் பெர்மிஷன் என்னுடைய ரீசன்ட் நாடகம் ஒரு அற்புதமான படமா ஆயிருக்கு திரு சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷன்ல சாரு கே சிங்கிறத சீக்கிரம்

இது ஒரு நல்ல ஒரு கான்செப்டடா இருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நாங்க நம்புறோம் தேங்க்யூ சோ மச் சார் அண்ட் தேங்க்யூ சோ மச் வைஜன் மகன் சார் ஸோ நிறைய ஹோட்டல இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஒரு மோரல் சப்போர்ட்டாவே அண்ட் ராஜவேலு இந்த ப்ராஜெக்ட் நான் பண்றதுக்கு மெயினான ஒரு ரீசன் வந்து ராஜவேலு தான் ஸோ ராஜவேலு ரெஃபர் பண்ணி தான் நான் அந்த ப்ராஜெக்ட் பண்ணேன் தேங்க்யூ ஸோ மச் ஆக்சுவலி எனக்கு எப்படி இந்த ஃபீல்டோனால் தெரியும்னா எனக்கு சேரால தான் சேர்தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து அவ்வளோக்கர எல்லா கேட்ஸுமே கண்டிப்பாக போய் ஆகணும் அதே மாதிரி சரண் சார் வந்து கூட இருந்து சப்போர்ட் கொடுத்து ஒரு நல்ல எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்து சொல்லி கொடுத்து பண்ண வச்சார் ஒய்ஜி மெகேஜியல் சார் வந்து ரொம்பவே எனக்கு 땡크ফুল பட் கே என்ன எனக்கு எப்படி நடிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லி கொடுத்தாரு சோ ஹீரோ கூட கொஞ்சம் ஹீரோ கூட நல்லாவே ஒரு கோஆப்ரேஷன் இருந்து நல்லாவே ஈஸியா எனக்கு நடிக்க முடிஞ்சது 땡큐 땡큐 சார் வாங்க சோ மதன் அவர்கள் இன்னைக்கு வரலனாலும் அவங்களும் இதில வந்து ஒன் ஆஃப் தி லீடர் பண்ணியுக்கறாங்க அண்ட் ஃபைனலி இங்க வந்து

இருக்கணுமா வேட்டை அண்ட் சண்டை இந்த மாதிரியே இருக்கும் இல்ல ரொமான்ஸா இருக்கணும்னாலும் பையா இந்த மாதிரி எல்லா ஜேனர்லயும் எடுத்திருந்தாலும் எல்லா ஜேனர்ல இருக்கக்கூடிய படங்களையும் குடும்பத்தோட நம்ம போய் உட்காந்து பார்க்கலாம் கொஞ்சம் கூட முகசலிக்கிற வைக்கிற விதத்துல இல்லாம எல்லா ஃபேமிலி ஆடன்ஸையும் இப்ப வரைக்கும் கவர் பண்ணி அண்ட் எப்பயுமே வந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய டைரக்டர் மற்றும் ப்ரொடியூசர் திரு லிங்குசாமி அவர்களை அன்போடு சிறப்புரையாற்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம் அது போன் பண்ணி இந்த மாதிரி ஒரு தமிழ் சேனல் இருக்குன்னு சொன்னாரு அது படமா சீரிஸா எதை பத்தி நான் கேட்கல வரேன்னு சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் அனுப்பினாரு அதுல வந்து அது ஜெய்ஜெண்டிக்கா நல்ல ஒரு லுக்ல நம்ம சார பாத்தில சரி ஓகே வாணி மகால்ல கிராமப்படாத வாணிமஹால் தான் அது வெப்சீரீஸ் வாணிமஹால் தான் அதுக்கப்புறம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை நான் வந்துட்டேன் அவ்வளவுதான் வந்து இது பார்த்தா சார் இந்த படத்துல கையால் நடிச்ச மூர்த்துரு வாரியில் வந்து ஒர்க் பண்ணிட்டிரு ஒவ்வொருத்தரா வந்து சொல்லும் போது சந்தோஷமா இருக்கு நம்ம படங்களை சம்பந்தப்பட்ட ஆட்களா இருக்காங்கன்னு அது வந்து இவரு வார்த்தை சொன்னார்ல அந்த மாதிரிதான் அப்போ உள்ள கூட பண்ணும் போது வார்த்தை குடுத்திரு உண்மையிலேயே சிங்கத்துல போய் இறங்கையில இருந்து திரும்பி வர வரைக்கும் முழுக்க முழுக்க என் கூட இருப்பாங்க எல்லாமே என் கூட இருக்கிற உண்மையான ஒரு நண்பன் அவங்க சண்டை கோடி வந்து அவர் நடிக்க வச்சோம் அவர் தலையில வந்து தேங்காய் வந்து பூஜை கீரை வந்து அடிப்பாரு அடிச்சுட்டு போனா உட்கார்ந்து இருப்பாரு இது மொழப்பருதுன்னு சொல்லிட்டு வந்து தேங்காய் வரைச்சி போயிட்டு இருப்பாங்க தேங்காய் வரைச்சிருப்பேன் அவர் தலையில இப்ப அந்த படத்தை பிறந்து இவரும் நாலஞ்சு பூஜைக்கு தேங்காய் வரைத்தார் நினைக்கிறேன் அற்புதம் அப்படியே இது தொடரட்டும் மாதிரி இந்த வெப்சீரீஸுக்கே வந்து இவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு பெட்லைட் பிரஸ் பீட் மாதிரி இருக்கு அவ்வளவு பெருசா பண்ணிட்டீங்க அப்பியம் அது வந்து தொடரட்டும் வாழ்த்துக்கள் இன்னும் நிறைய நீங்க செய்யணும் அதுக்கு வாழ்த்துக்கள் இந்த படத்துல நான் ராஜுவல் இதான் மிக பிரசையும் பாக்குறேன் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்ன இன்னும் லீவ் லீவ்னு சொல்ல மாட்டேங்கிறது அதை அப்படியே பாதியா சொல்றாங்க அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஆல்ரெடி வந்து மியூசிக் ஆல்பம் எடுத்திருக்காங்கன்னா இப்போ வந்து வெப் சீரீஸ் கண்டிப்பா படங்களும் நீங்க எடுக்கணும் சமைக்க என்னுடைய வாழ்த்துக்கள் ஹீரோயின் வந்தாச்சா வந்தாச்சுன்னு கேட்டு கடைசியில் வந்துட்டாங்க சௌமியா அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் வந்து சாருடைய டிராமாவை இங்க பார்த்துருக்கேன் பல முறை கூப்பிட்டு பல வர முடியாம போயிருக்கு உண்மையிலேயே வந்து சகலாவலா வந்து எத்தனை எங்களுக்கு சொல்றது அது வந்து அங்கிருந்து இல்ல இன்னைக்கும் இன்னைக்கும் மாநாடு படம் பார்த்தா அது வந்து எவ்வளவு அற்புதமா பண்ணிட்டாங்க மிஸ்கின் படத்துல வந்து இன்னைக்கு கரண்ட்ல வந்து எல்லா மேக்சிமம் டயத்து படங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க அது அவங்க வந்து அவங்களுக்கு பெரிய அதை இதை நேசிக்கிறதுனாலையும் அந்த அந்த சுவாசாரதெல்லாம் பக்கத்துல இருந்ததுனால அந்த இவ்வளவு பெரிய குடும்பத்துல இருந்து வந்தவங்க ஆனா ஒரு கலைன்னு வரும்போது அது மாதிரி எவ்வளவு பெரிய பேஷன் எவ்வளவு பெரிய பேர் பேரண்டு இன்னைக்கும் ஒரு படம் இருக்கு ஷார்கேசின்னு அந்த படத்தை வந்து வந்து பார்க்கணும்னு சொல்லி சொல்ற விதத்துல முத படம் நடிச்ச மாதிரி அவங்க சொல்றாங்க இதுதான் ஒரு பெரிய ஒரு ஒரு இவ்வளவு பெரிய நீண்ட பயணத்துக்கு மிக முக்கியமான தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார நான் வந்து என்னோட படத்தை நடிக்க வைக்க முடியாத வழியே நான் உண்மையிலேயே பயங்கரமா ரசிப்பேன் அவங்கள சார் நிச்சயமா பண்ணுவேன் சார் கூடிய விருதுல செஞ்சுடலாம் நம்ம இந்த சார்கேசி தொடங்கின அண்மையிலேயே எனக்கு தெரியும் சுரேஷர்கள் சார் ஒவ்வொரு செய்தியிலையும் சொல்லிட்டே இருப்பாரு இந்த ஆர்டிஸ் பேசலாமா இவங்களுக்கு நீங்க பேசுவீங்களா சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க என்னால முடிஞ்ச வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணமோ நானும் அப்பப்ப பேசிதான் இருப்பேன் நிச்சயமா சார் அடுத்த படத்துல கண்டிப்பா அது நூறு பெர்சன்ட் வந்து நான் கம்மியில் பண்ண படங்களோட பண்ண முடியாமல் போயிடுச்சு எங்களுக்கு தான் மிஸ் பண்ணிருக்கேன் உண்மையிலே அது அவங்கள வந்து பல படங்கள் நான் வந்து ரசிச்சே இருக்கேன் மிக முக்கியமான படங்கள் இருக்கு சார் கமல் சார் கூட சரி ரவீன் சார் கூட சரி சிவா சார் கூட சரி அப்படி பார்த்துருக்கோம் நிச்சயமா கூடிய ஒரு படம் பண்ணும் சார் அது எனக்கு தான் வந்து நான்தான் மிஸ் பண்ணிருக்கேன் நிச்சயமா பண்ணிடும் சார் அது வாழ்த்துக்கள் நிஜமாவே எனக்கு எதுவுமே தெரியாது சார் இந்த மாதிரி விழான்னு சொன்ன நத்தி மணிக்கு கேட்டேன் நாலு மணிக்குன்னு சொன்னாங்க நான் வந்துட்டேன் நாலு மணிக்கெல்லாம் வந்து வாழ்த்துக்கள் போய் மற்ற மத்த எல்லாருக்கும் இந்த படத்துல பங்கு பெற்ற எந்த விதத்துல வந்திருந்தாலும் உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் இவங்க எல்லாம் இருக்காங்க இவ்வளவு பெருசா எல்லாரும் வந்திருக்காங்க எல்லாமே உங்களுக்கு நண்பர்கள் தான் ஆஹ் பெருசா உங்களை ரீச் பண்ணிடுவாங்க அடுத்தடுத்து நீங்க பண்ற எல்லா விஷயத்தையும் கண்டிப்பா அவங்க சப்போர்ட்டா இருப்பாங்க